நாம் ஏன் காலையில் சுப்ரபாதம் பாடுகிறோம் என்று தெரியுமா? ஒரு நாள் விஸ்வாமித்திரர் யாகம் செய்து கொண்டிருந்தார். அந்த யாகத்தைக் காக்க ராமரும் லட்சுமணரும் கங்கைக் கரையில் தங்கினர். அரண்மனையில் வாழ்ந்த இராஜகுமாரர்கள் காடுகளில் அலைந்து சோர்ந்து ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தனர். அதிகாலை விஸ்வாமித்திரர் எழுந்து நீராடி ஜபம் செய்து முடித்து குரல் கொடுத்தார். ராமா, எழுந்திரு என்று ராமர் எழவில்லை. மீண்டும் அழைத்தார். அப்போதும் இருவரும் எழவில்லை. அன்போடும் தாயின் மென்மையோடும் அவர் சொன்னார், கௌசல்யா சுப்ரஜா ராமபூர்வா சாந்தியம் பிரபாததே. அதாவது, கௌசல்யின் மகனே, விடியல் வந்துவிட்டது, எழுந்து புலி போல் மனதைத் துடைத்து இறை கடமையை ஆற்று. அந்த நொடியிலே ராமன் கண்களைத் திறந்தான். அந்த ஒளியே இன்று வரை நம் உள்ளத்திலே ஒலிக்கிறது. இதே காரணத்தால் நாமும் காலையில் சுப்ரபாதம் பாடுகிறோம். தெய்வத்தை மட்டுமல்ல, நம் உள்ளத்தில் உறங்கிக் கிடக்கும் ஒளியையும் எழுப்புவதற்காக.